ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் நிறைய பேர் பொதுவாக கேட்கக்கூடிய கமெண்ட்ஸ் என்ன தெரியுமா? அக்கா நீங்கள் வந்து வாரத்தில் ஏழு நாள் இறைச்சி மீனுலாம் வீட்டில் சமையல் பண்ணுறீங்க, எங்கள் வீட்டில் ரெண்டு நாள் தொடர்ந்து வச்சாலும் இந்த ஸ்மெல் தாங்க முடியலை, உங்கள் வீட்டில் எப்படி இதை நீங்கள் சமாளிக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. முதல் விஷயம் என்ன தெரியுமா? எங்கள் வீட்டு ஜன்னல் இந்த சைடில் வந்து மூணு பாளி ஜன்னல், இந்த சைடில் வந்து மூணு பாளி ஜன்னல், அப்படி ஆறு பாளி ஜன்னல் எங்கள் வீட்டில் இருக்குது ரெண்டனும். சரியா? இந்த ஜன்னல் நான் எப்போவுமே திறந்து போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் ஒரு விஷயம் கேட்பீங்க, கட்டன் போட்டிருக்கீங்களா? இந்த கட்டன் ஒரு டம்மி கட்டன், சரியா? இப்படி எடுத்துடலாம். அப்புறம் பார்த்தீங்களா, நல்ல காற்று ஒரு இது திறந்தாலே பின்ன தேவையில்லாத சில சில விஷயங்கள் வந்து அந்த அந்த சைடு இந்த சைடு கம்யூனிகேஷன் பிரச்சனை இருக்கனால அடைச்சி போட்டிருக்கேன். நம்ம இதை திரும்பி அடைச்சிருவோம். அதே மாதிரி எங்கள் பழைய வீட்டிலே நீங்கள் இதே மாதிரி ஜன்னல் பார்க்கலாம். எங்கள் அடுப்பு ஜன்னலை பார்த்து தான் இருக்கும். இந்த ஜன்னல் கண்டிப்பாக திறந்து தான் இருக்கும். அப்புறம் இன்னொரு முக்கியம் முக்கியமான விஷயம், எங்கள் வீட்டு ஸ்லாப்பு. சரியா? இந்த ஸ்லாப்பை நீங்கள் எப்போ இப்படி தொட்டு பார்த்தாலுமே இதில் வந்து ஒரு அழுக்கோ இல்லைன்னா அந்த ஈரப்பதம் நசுப்பு எதுவுமே இருக்காது. எப்போவுமே காஞ்ச மாதிரி தான் இருக்குது. அதுக்கு முக்கியமாக காரணம் நான் ஈரம் பட விட மாட்டேன். ஈரம் பட்டால் அதை நல்லா தொடச்சிருவேன், அழுக்கு படுறதுக்கு விட மாட்டேன். எல்லாம் அழுக்குப்பட்டாலும் கழுவி எடுத்து தொடச்சி எடுத்து வச்சிருது. அதே மாதிரி இங்கே சமையல் பண்ண இடத்துல இங்கே அழுக்கு என்ன அது இதுன்னு என்ன தெளிச்சாலும் தொடச்சி எடுத்துறது. ஒன்று இடத்த விடது கிடையாது. பாத்திரம் ஒன்றும் அழுக்கு போட மாட்டேன். அழுக்கு வர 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 உடனே உடனே கழுவிறது. எப்போவுமே கிச்சன் வந்து என்ன அழுக்கு பாத்திரம் சேராது. சரியா? ஸ்லாப்பு அழுக்காத விட மாட்டேன். ஜன்னல் எப்போவுமே திறந்து கிடக்கும். குப்பை அப்பப்போ வெளியே போயிடும். எதுவுமே இங்கே ஸ்டோர் ஆகாது. ஏன்னா சின்ன ஸ்மெல் அடித்தாலும் வீடு நம்ம எல்லாருக்குமே எல்லாருக்குமே அது நல்லா இருக்காது பார்த்தீங்களா? அதனால் அதில் நான் கொஞ்சம் கவனமாக இருப்பேன், அவ்வளோதான். மற்றபடி என்ன கேட்டால் என்ன சொல்லுது, இந்த ஆறு பாளி ஜன்னலும் திறந்து கிடக்கிறனால அழுக்கு வீட்டில் படியாததுனால அதனால தான் இந்த மீன் ஸ்மெல் வரலன்னு நினைக்கிறேன். மற்றபடி அப்படிதான்.